SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம், இந்த மாட்டு பொங்கல் திருநாளில் ஹெவி சைஸான ஒரு ஹெச்எஃப் மாடோட விற்பனை பதிவை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அனைத்து நண்பர்களுக்கும் மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு heavy size original breed HF மாடுங்க. தலையீத்து கிடாரி, 6 பல் பட்டிருக்கு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் தலைச்சனுக்கு 30+ தான் கறக்கும் அப்படின்றாங்க. அதாவது 30 லிட்டருக்கு மேல் கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்பவும் ரேரான ப்ரீடு அப்படின்னு மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 1000 ஹெச்எஃப் மாடு இருக்குது அப்படின்னா அது இந்த மாதிரியான ப்ரீடுகள் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்குங்க. அது மாதிரியான ரொம்ப ரொம்ப அதிக கறவை திறன் கொண்ட ஹெவி சைஸான ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. மாட்டோட பேக் வெயிட் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் எந்த அகலத்துக்கு இருக்குது அப்படின்றது. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் ஒரு 40லேருந்து 50 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க கண்ணுன்றதுக்கு. ஹெவி சைஸான மாடுங்க, ஓவர் சைஸ் மாடு. இன்னும் மாடு இன்னும் அந்த கண் இணக்கூடிய டயத்தில் பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. இப்போவே முகலட்சணம் நல்ல எலும்பு கணத்தில் முதுகு மேலே ஒரு ஆள் படுக்கலாம் போல், அந்த அளவுக்கு நல்ல அகல மாடு, அகலமாக இருக்குங்க மாடு பார்க்கறதுக்கு. இரண்டு மாடு எடுக்கிறோம், ஒரு இரண்டு மாடு ஹெச்எஃப் மாடு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கான பால் தேவையை இந்த ஒரே மாடே நிவர்த்தி பண்ணிடும். ஒரு 15 லிட்டர் கறவை திறனில் ரெண்டு மாடு எடுக்கிறோன்னா அந்த தீவன செலவு மிச்சம் பண்ணி இந்த ஒரே மாட்டிலேயே அந்த கறவை எடுத்துக்கலாங்க. 30+ கண்டிப்பாக தலையீத்துக்கே கறக்கும் அப்படின்றாங்க. 100% ஒரிஜினல் ப்ரீட் ஹெச்எஃப்ங்க. இந்த மாட்டை பற்றி கண்டிப்பாக பண்ணையாளர்களுக்கு தெரியும். நோட்டை அதிகம் பார்க்குறவங்க, ஹெச்எஃப் மாட்டை பற்றி பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியுங்க மாடு எந்த அளவுக்கு கறக்கும் அப்படின்றது. எந்த அளவுக்கு நல்ல சைஸில் இருக்குது பாருங்கள் மாடு. இந்த மாட்டுக்கெலாம் வந்து 4 பல்லில் தான் ஊசியே போடுவாங்க. இந்த சினை ஊசியே வந்து 4 பல்லில் தான் போடுவாங்க. ஏன்னா இதெல்லாம் ஹெவி சைஸான ப்ரீடு, இல்லை ஓவர் சைஸ் மாடும் கூட. அதனால் அதிக கறவை திறன் வரக்கூடிய மாடுகள் எல்லாமே ஸோ 4 பல்லில் தான் ஊசியே போடுவாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. சுமார் இது மாதிரியான மாடுகள்லாம் நம்ம போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது மாதிரி ஹெவி சைஸ் மாடு, ஹெவி கறவை திறன் கொண்ட மாடு, நல்ல பக்குவம் பண்ணோம் அப்படின்னா நல்ல கறவை திறனும் அந்த மாட்டுக்கிட்ட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வீடியோவில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பர் அவரோட தான். இந்த ஹெச்எஃப் மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறேன். மடி கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம்.
இந்த வீடியோவை பொறுத்த அளவில் பண்ணையாளர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க தான் இந்த 30 லிட்டர் கறவை திறனுக்கு ஏற்ற அளவுக்கு தீவன செலவு பண்ணுவாங்க. நம்ம சாதாரண ஒரு விவசாயியாக இருந்தோம் அப்படின்னா இது ஹெவி பட்ஜெட் மாடாக இருக்குது. இதுக்கான தீவன செலவு நம்ம செப்பரேட்டாக கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான நண்பர்கள் வந்து இந்த மாட்டை தவிர்த்துடலாம். பர்டிகுலராக பண்ணையாளர்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. தேவையற்ற கால்களை அறவே தவிர்த்துடணும் அப்படின்னு மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காருங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 1,55,000 ரூபா சொல்கிறாங்கங்க. அந்த விலையை ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதே போல் 30+ கறவை கொடுக்கக்கூடிய மாடாக அந்த மாடு அமைஞ்சிருக்கும். ஒரு 40 50 நாட்கள் வரைக்கும் பக்குவம் பண்ணால் நல்ல கறவை திறன் எடுக்கக்கூடிய பெரிய சைஸ் மாடாகவே இந்த மாட்டை நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் உங்களுக்கு தேவைப்பட்டால் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. நன்றி.